அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று விடுதலைக்காக போராடிய தமிழர்களின் வரிசையில் மருது சகோதரர்கள் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். மருது சகோதரர்கள் சிவகங்கையின் மன்னரான முத்து வடுகநாதரிடம் படைத்தளபதிகளாக இருந்தனர். இவர்களுடைய பெற்றோர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூக்கையா பழனியப்பன் மற்றும் பொன்னாத்தாள் ஆகியோர் ஆவார். பெரிய மருது மற்றும் சின்ன மருது சகோதரர்களான இவர்களில் பெரிய மருதிற்கு வெள்ளை மருது என்று மற்றொரு பெயரும் உண்டு. இவருடைய காலம் 1748 முதல் 1801 ஆகும். சின்ன மருதுவுக்கு மருதுபாண்டியர் மற்றும் சிவகங்கையின் சிங்கம் என்ற பெயரும் உண்டு. இவருடைய காலம் 1753இலிருந்து 1801. மேலும் இவர் தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் என்று அழைக்கப்படுகின்றார். அவ்வாறு ஏன் அழைக்கப்படுகிறார் என்று காணொளியில் நாம் பார்ப்போம். 1772ஆம் ஆண்டு ஆற்காடு நவாப்பிற்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை ஏற்படுது. அந்த உடன்படிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வரி வசூலிக்கும் உரிமையையும் மற்றும் அந்த பகுதியை பாதுகாக்கும் உரிமையையும் ஆங்கிலேயரே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பாளையக்காரர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மீன் டைமில் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதர்கிட்ட வரி வசூல் பண்ண வர்றாங்க. முத்துவடுகநாதர் வந்து வரி கட்ட மறுத்துடுறாரு. அதனால் காளையார் கோவில் அப்படிங்கிற இடத்துல அவரை கொலை பண்ணிடுறாங்க. இதை வந்து நம்ம வேலுநாச்சியாரை பற்றி பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த மருது சகோதரர்கள் வந்து வேலுநாச்சியாரையும் அவரது மறைவிற்கு பிறகு வெள்ளச்சி நாச்சியாரையும் சிவகங்கையின் அரசியாக அமர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறகு பெரிய மருது வந்து அரசராக பதவி ஏற்றுக்கிறாரு. அவருக்கு ஆலோசகராக சின்ன மருது இருக்காரு. ஆங்கிலேயரை இவங்க ஏன் தீவிரமாக எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டபொம்மன் சகோதரர்களுக்கு இவர்கள் அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது வந்துட்டு ஆங்கில வியாபாரிகள் சிவகங்கையில் இருக்க வியாபாரிகளுக்கு அவர்கள் வியாபாரத்தில் வந்து அவங்களுடைய தலையீடு வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து ஒன் ஆஃப் the reason. ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி செய்பவர்கள் வந்து காளையார் கோவில் அப்படிங்கிற இடத்துல ஆலோசனை கூட்டம் நடத்துவாங்க. மருது சகோதரர்கள் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் விருப்பாட்சி அப்படிங்கிற இடத்துல ஏப்ரல் 1800இல் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இருக்கின்ற பாளையக்காரர்களை வந்து ஒன்றிணைக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மைசூரின் மன்னர் கிருஷ்ணப்பா, மலபாரின் கேரளவர்மா, திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர் மற்றும் வந்து மருது சகோதரர்கள். ஃபஸ்ட்டு கிளர்ச்சி எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் 1800இல் ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. சத்தியமங்கலம், தாராபுரம் பகுதிகளை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வென்றுடுறாங்க. அங்கே உள்ள பாளையக்காரர்களையும் தண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டபொம்மனின் மறைவிற்கு பிறகு 1801இல் பிப்ரவரியில் பாளையங்கோட்டையில் இருக்க கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் அங்கிருந்து தப்பிச்சு கமுதிக்கு போகிறாங்க. கமுதிக்கு போன அவங்க சின்ன மருதுவோட ஹெல்ப்பை வந்து நாடுறாங்க. சின்ன மருது தன்னுடைய தலைநகரான சிறுவயலுக்கு அவங்கள வந்து கூட்டி போகிறாரு. கட்டபொம்மனின் சகோதரர்கள் சின்ன மருதுட்ட என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னா, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நாங்கள் மறுபடியும் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அதை வந்து மறுபடியுமே கட்டுறாங்க. கட்டிகிட்டு இருக்கும்போது 1801ஆம் ஆண்டு காலின் மெக்காலே என்பவர் அந்த கோட்டையை வந்து முற்றுகையிடுறாரு.
அதனால் மறுபடியும் வந்து சின்ன மருதுட்டே போயிட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. சின்ன மருது என்னுடைய பாதுகாப்புலேயே இருங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த மீன் டைமில் கர்னல் இன்னிஸ் மற்றும் கர்னல் அக்னி ஆகியோர் பெரிய மருதுகிட்ட போய் கேட்குறாங்க. அதாவது கட்டபொம்மனின் சகோதரர்கள் உங்களுடைய பாதுகாப்பில் தான் இருக்காங்க, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுங்கள், ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்படி ரிலீஸ் பண்ணலான்னா நாங்கள் உங்கள் மேலே வந்து போர் தொடுக்க நேரிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளை மருது வந்து சின்ன மருதுகிட்ட கேட்குறாரு. இங்கே வெள்ளை மருதுனா பெரிய மருதுன்னு பேர், கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. கேட்குறாரு, ஆமாம் நான் தான் அடைக்கலம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சின்ன மருது சொல்கிறாரு. பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் தன்னை நாடி வந்த கட்டபொம்மன் சகோதரர்களை ஆங்கிலேயர்கள் வந்து காட்டி கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. போரை எதிர்கொள்ளவும் அவங்க தயாராக இருக்காங்க. ஆங்கிலேயர்கள் 1801ஆம் ஆண்டு மே 29 போர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு திருச்சி தஞ்சாவூர் பகுதியை வந்து தாக்குறாங்க. மருது சகோதரர்களின் ஆதரவாளர்களும் மற்றும் ஆங்கிலேயருக்கு எதிரான கலகக்காரர்களும் காளையார் கோவில் மற்றும் பிரான்மலை பகுதியில் இருக்காங்க. அவங்க ஏன் அந்த பகுதியை சூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை பகுதியை நுழையிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆங்கிலேயரை அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. இதற்கிடையில் மருது சகோதரர்கள் வந்து அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருப்பாங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து நம்ம போராடுவோம், சாதி சமயம் மதம் இவற்றை தாண்டி நம்ம ஆங்கிலேயரை எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரகடனத்தை கொண்டு வருவாங்க. அந்த பிரகடனத்தை திருச்சி நவாப்போட கோட்டையிலையும் ஸ்ரீரங்கம் கோயிலின் சுற்றுச்சுவர்லையும் ஜூன் 1801ஆம் ஆண்டு ஒட்டுவாங்க. அந்த பிரகடனம் தான் திருச்சி பிரகடனம் அல்லது ஜம்பு தீவு பிரகடனம் என்று அழைக்கப்படுகிறது. ஜம்பு தீவுனா வேற ஒன்றும் இல்லை, ஸ்ரீரங்கத்தோட பழைய நேம் வந்து ஜம்புத்தீவு. இந்த பிரகடனத்தை பார்த்து 20,000 வீரர்கள் வந்து சின்ன மருது தலைமையில் திரள்றாங்க. அதனால தான் நம்ம முன்னாடியே பார்த்தது போல் சின்ன மருது அவர்கள் தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், எட்டயபுரம் ஆகிய பகுதிகளில் இருந்த மன்னர்கள் வந்து ஆங்கிலேயருக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. தனித்தனியாக பிரிஞ்சு இவங்க வந்து கிளர்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துரை தன்னுடைய படை வீரர்களுடன் மதுரையில் உள்ள பழைய நாடு என்ற பகுதியை ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு கைப்பற்றாரு. சின்ன மருதுவின் பையனான செவத்த தம்பி ராமநாதபுரம் சிவகங்கை வழியாக தஞ்சாவூர் கடற்கரை வழியாக படையெடுத்து போகிறாரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆயிடுதுன்னா, ஆங்கில படை தளபதியான வில்லியம் பிளாக்பர்ன் என்பவர் அவரை தாக்கி மாங்குடி என்ற இடத்துல அவரை கொன்றுறாரு. மருதுபாண்டியர்கள் சிங்கம்புணரி குன்றில் இருக்கிறத கண்டறிந்த ஆங்கிலேயர்கள் அவர்களையும் வந்து பிடிச்சிடுறாங்க. கட்டபொம்மனின் சகோதரரான செவத்தையா என்பவரை வத்தலக்குண்டு பகுதியில் பிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி துரைசாமி என்பவரை மதுரையில் பிடிச்சிடுறாங்க. அந்த துரைசாமி தான் வெள்ளை மருதுவின் மகனாவார். இப்படி பிடிக்கப்பட்ட மருது சகோதரர்களை திருப்பத்தூர் கோட்டையில் 1801ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் அன்று இரும்பு சங்கிலியால் தூக்கிலிடுறாங்க. இதுக்கு மேலே எங்களை யாருமே எதிர்க்கக்கூடாது, இதை பார்த்துட்டு மற்ற பாளையக்காரர்கள் வந்து பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து நினச்சாங்க. எப்படியா இருந்தாலும் 1806இல் நடந்த வேலூர் கலகத்துக்கும் 1857இல் நடந்த சிப்பாய் புரட்சிக்கும் இவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் தான் குறிப்பிடத்தக்கது என்பது
வரலாற்று ஆசிரியர்களின் கருத்து.
கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையையும் செபத்தையாவையும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு கூட்டி போயிட்டு 1801ஆம் ஆண்டு நவம்பர் 16இல் அவர்களுடைய தலையை துண்டிச்சிடுறாங்க.
இந்த கலகத்தில் ஈடுபட்டிருந்த 73 பேர்களை நாடு கடத்தப்பட்டு பினாங்கு தீவுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. இந்த பினாங்கு தீவு தான் பின்னாளில் வேல்ஸ் தீவு என்று அழைக்கப்பட்டது.
வரலாற்று ஆசிரியர்கள் இந்த போரை தென்னிந்திய புரட்சி என்றும் இரண்டாம் பாளையக்காரர் போர் என்றும் அழைத்தனர். 1801ஆம் ஆண்டு ஜூலை 31 ஆண்டு கர்நாடக உடன்படிக்கை போடுறாங்க. அந்த உடன்படிக்கையின்படி பாளையக்காரர் முறை ரத்து செய்யப்பட்டு ஜமீன்தாரி முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது.
ஆங்கிலேயர்களை எதிர்த்து தன் இன்னுயிரை நீத்த மருது சகோதரர்களை பற்றி இந்த காணொளியில் பார்த்தோம். மற்றொரு காணொளியில் பிறிதொரு தலைப்பில் உங்களை வந்து பார்க்கின்றேன். மேலும் டிஎன்பிஎஸ்சி மற்றும் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கின்ற உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொளியை ஷேர் செய்யுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.